Hi friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட். இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாதிரி, ஆனால் மசாலா சப்பாத்தி. ஸோ இதில் வந்து என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு நல்லா மெஸ் வேக வச்சு மெசஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, கொஞ்சம் சீரகம், உப்பு, மிளகாத்தூள், இந்த மெசேஜ் வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தி வந்து நான் காய்ந்து தான் போட்டிருக்கேன். அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை நீங்கள் பச்சையாக போட்டிங்கன்னா கூட இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து சைட் டிஷ் எல்லாம் எதுவும் தேவையில்லை. அப்படி சைட் டிஷ் பண்ணுறதா இருந்தால் பார்த்தீங்கன்னா கர்ட் ரைத்தா பண்ணிக்கோங்க. ஆனியன் ரைத்தா சொல்லுவோம் இல்லையா, தயிர் பச்சடி. ஸோ வந்து அது பண்ணிக்கலாம். பசங்களுக்கு கொடுக்கும்போது சாஸ், தக்காளி சாஸ் கொடுத்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வந்து உப்பு, கோதுமை மாவு, மெசேஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு, கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் சீரகம், மிளகாத்தூள், இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. அது சின்ன சின்ன நம்ம சப்பாத்தி எப்படி செய்கிறோம் சேம் அதே மெத்தட் தான். ரெடி பண்ணிவிட்டு நல்லா தவா சூடாக, நல்லா சூடாக இருக்கணும் தவா. அப்போ தான் வந்து சப்பாத்தி நல்லா உப்பி வரும். இதுக்கு வந்து பட்டர் போட்டு சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வெண்ணெய் வந்து போட்டு இது பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டேஸ்டியாக இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து சிம்மில் ஃபஸ்ட்டு ஹையில் வச்சுட்டு நல்லா இதுவான பிறகு அப்புறம் கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு நல்லா இது பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசாக திரட்டினீங்கன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கஸ்தூரி மேத்திக்கு பதில் வந்து வெந்தயக்கீரை, பச்சையான வெந்தயக்கீரை. கஸ்தூரி மேத்தி வந்து காய வைக்கிறது தானே. ஸோ வெந்தயக்கீரை அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் பொடிசாக, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், அதுவும் பசங்களுக்கு.